மாரடைப்பால் உயிரிழந்த சிலம்ப ஆசிரியருக்கு அழுதபடியே மாணவ மாணவிகள் silambam சுற்றி அஞ்சலி செலுத்திய காட்சிகள் காண்பவரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள நமுன சமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவகணேசன். இவர் திருமயம் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு silambam கற்றுக் கொடுத்து வருகிறார். silambam மட்டுமின்றி இவர் கபடியிலும் சிறந்த வீரராவார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற கபடி போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய போது கையில் அவருக்கு அடிபட்டது. உடனடியாக முதலுதவி செய்யப்பட்டு மீண்டும் கபடி போட்டியில் விளையாட சென்றபோது மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்று ஆம்புலன்ஸ் மூலம் திருமயம் தாலுகா அலுவலகம் எதிரே அவர் silambam கற்றுக் கொடுக்கும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது அவரது உடல். அப்போது அவரிடம் silambam கற்றுக்கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கண்களில் கண்ணீருடன் அழுது கொண்டே silambam சுற்றி தனது குருவுக்கு அஞ்சலி செலுத்தினர். மாணவ மாணவிகள் அழுதபடியே silambam சுற்றி கொண்டு தங்களது குருவுக்கு அஞ்சலி செலுத்திய காட்சிகள் பார்ப்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்துள்ளது.